கருப்பு அடிமைகளை விடவும் இந்திய தலித்துகளை விடவும் பெண் பாலினத்தை விடவும் ஒடுக்கப்பட்டு இச்சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாற்று பாலினத்தோர் சமூகத்தில் நிறைய அடக்குமுறைகளும் இருக்குது, ஒடுக்குமுறைகளும் இருக்குது. இப்படி ஒரு மாற்று பாலினத்தோர் சமூகம் இருக்குது அப்படிங்கிற உண்மையை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததற்கு முதலில் ஊடகம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. இப்போ இந்த திருநங்கைகள் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இரண்டாயிரத்துக்கு முன்னாடியும் இரண்டாயிரத்துக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டா ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஊர் இல்லை நாலஞ்சு தெரு, நான் ஒரு பத்து தெருக்கு பக்கத்தில் தான் யாராவது ஒரு திருநங்கையை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு குறைந்தது ஒரு ரெண்டு தெருவிலையாவது ஒரு தெருவிலையாவது ஒரு திருநங்கையை நடமாடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இந்த திருநங்கை சமூகம் வெளிவருவதற்கு காரணமான ஒரு முக்கிய கதாபாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் நிச்சயமாக ஊடகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவேன். ஊடகத்துறையிலையுமே வந்து சாதித்த திருநங்கைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. திருநங்கை ரோஸ், இப்போ வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜேயாக இருக்கிறாங்க, விஜயா இருக்கிறாங்க. இப்போ அதுக்கப்புறம் இந்த அச்சு ஊடகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்சரா ரெட்டி அப்படிங்கிற ஒரு திருநங்கை இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊடகத்துறை ஊடகத்துறையிலையுமே வந்து சாதித்த திருநங்கைகள் இருக்கிறாங்க. குறிப்பாக நிறைய நிகழ்ச்சிகள் வந்து திருநங்கைகள் குறித்த நிகழ்ச்சிகள் வந்து வந்திருக்குது. முத இப்படிக்கு ரோஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி விஜய் தொலைக்காட்சியில் வந்தது. அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அன்புடன் அப்சரா, நீயா நானா, நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய கலந்துரையாடல்களை வந்து கொண்டு வந்தது. நிச்சயமாக நான் அதை வரவேற்கிறேன். அதுக்கு மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. திருநங்கைங்கிற ஒரு சமூகம் படுகின்ற அவல நிலை உடலியல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவர்கள் மேற்கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஊடகம் வந்து வெளிப்படுத்தியது, அது உண்மைதான். ஆனால் ஊடகத்தினுடைய அந்த அரசியல் இருக்கு இல்லையா, ஊடக அரசியலில் எமோஷனலைஸ்டாக எந்த ஒரு விஷயம் இருக்குதோ அதை தான் வந்து அவங்க அதிகமாக அதுக்கான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த முக்கியத்துவம் தான் இந்த திருநங்கைகள் சமூகத்தின் மேல் திணிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா திருநங்கைகள் எத்தனை திருநங்கைகளுடைய இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு, இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறுல திருநங்கை தாரா அப்படிங்கிற ஒரு திருநங்கை வந்து காவல் நிலையத்தின் முன்பு இறந்த தீக்குளித்து இறந்து கிடக்கிறார்கள். அது தற்கொலை அப்படின்னு தான் சொல்லி எல்லா எல்லா செய்தி சேனல்களும் வந்து அச்சு ஊடகமும் சரி தற்கொலை தற்கொலைன்னு தான் பதிவு பண்றாங்க. ஆனா அது தற்கொலை அல்ல. எப்படி வந்து அந்த நேரத்தில் அவங்களுக்கு பெட்ரோல் கிடைச்சது, எப்படி அவங்களுக்கு தீப்பெட்டி கிடைச்சது, இவ அதற்கு முன்னாடி வந்து நிறைய காட்சி ப காட்சிகளை வந்து வெளியிடுறாங்க. நான் ஒரு விஷயத்தை, அந்த சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த திருநங்கை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு கழுத்தை அறுத்துக்கிறாங்க. நீங்கள் என்னோட மொபைலையும் என்னோட வண்டியையும் தந்தால் நான் போயிடுவேன், இல்லைன்னா நான் வந்து செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடக்கிற கல்லை எடுத்து கழுத்தை அறுக்கிறாங்க. அப்போ ரத்தம் வருது, என்னோட சார் ரத்தம் வருது, இப்போவாது என்னோட இதை கொடு, என்னோட மொபைலை கொடுத்துட்டேன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கேயும் போ, அதாவது போய் செத்தா சாவு, இங்கேயே இருக்கிற, எந்திச்சு வெளியே போ வெளியே போன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே தான் அவங்கள துரத்துறாங்களே தவிர ஒரு சின்ன ஒரு மனிதாபிமானமோ அவங்களுக்கு பிளட்டு வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு முதலுதவியோ கொடுக்கறதுக்கு கூட அவங்க முன் வரல. இல்லை அந்த நேரத்துலையாவது அவங்க வந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டாங்க அப்படின்னு வழக்கு பதிவு செஞ்சு கா காவல் நிலையத்தில் கைது பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு திருநங்கையோட சாவை தடுத்திருக்க முடியும். அப்படி எதுவுமே செய்யவில்லை. ஆனால் இறந்துட்டாங்க. நாங்கள் இந்த விஷயம் இந்த கா அந்த திருநங்கை வந்து கழுத்தை அறுத்துக்கிட்ட காட்சியை வந்து காட்டுறாங்க. நாங்கள் அதை வந்து டிமாண்ட் பண்ணுறோம், சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து வெளியில் கொண்டு வாங்க, வெளியில் கொடுங்க, வெளியில் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த திருநங்கை வந்து இன்னொரு காவல் அதிகாரிகள் கிட்ட பேச்சுவார்த்தையில் அந்த வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கிற காட்சியையும் குறிப்பாக ஒரு சில காட்சிகளை மட்டும் போட்டு திருநங்கை வந்து அன்னைக்கு மது குடிச்சிருந்தாங்க, அந்த மது போதையில தான் அவங்க அப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற கா இதைத்தான் கொண்டு வந்தாங்களே தவிர உண்மைத்தன்மை அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படையாக எடுத்துட்டு வரலை. உண்மை அதான் எப்பவுமே வந்து அந்த ஊடக ஊடகவியல் துறையில் நீங்கள் பய பயின்று இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், அந்த உண்மைத்தன்மை, செய்தியினுடைய நம்பகத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் ஏன் மறைக்கிறோம்? ஒரு திருநங்கை இறந்து கிடக்குறாங்க, அந்த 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 தற்கொலையை வந்து முதல் நாள் வந்து தற்கொலை தற்கொலைன்னு சொல்லி போட்டுட்டு இருந்த ஊடகம் அடுத்த நாள் எல்லா திருநங்கைகளும் வந்து தடியடித்த தாக்குதலுக்கு ஆளானதுக்கு அப்புறமா தான் அந்த திருநங்கை தர தற்கொலையில் சந்தேகம் இருக்கிறது, இந்தந்த எப்படி வந்து பெட்ரோல் கிடைச்சது, அந்த அதுக்கு அடுத்ததாக தான் வந்து அந்த டிபேட்டை கொண்டு வராங்க. அப்போ ஒரு சமூகத்தினர் வந்து வலியும் வேதனையும் அனுபவித்தால்தான் அதை அதோட உண்மையான ஒரு நிலையை வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கான ஒரு சமூகத்திலே இந்த ஊடகத்தினுடைய பங்கு இருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ரெண்டாவது ஒரு விஷயம், நான் இப்போ நீயா நானா நிறைய டிபேட் ஷோலாம் வந்து திருநங்கைகளை வச்சு ப பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. நிறைய திருநங்கைகள் வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. பேசுகிறது வந்து எமோஷ்னலைஸ்டாக எப்படி வந்து அவங்களோட உணர்வு பூர்வமாக நான் வந்து எங்கள் அப் எங்கள் அப்பா அம்மா வீட்டை விட்டு என்னை வெளியில் துரத்துனாங்க, நான் அழுதுகிட்டு இருந்தேன், அவங்க அழுகுறாங்க, அந்த அழுகிற சீனை தான் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி எல்லாரும் காட்டுறாங்களே தவிர அந்த நிகழ்ச்சி முடிவில் கூட இந்த திருநங்கை சமூகத்திற்கான தீர்வு என்ன, இந்த நிலை மாறுவதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத இதுவரைக்கும் எந்த ஊடகமும் வெளிப்படுத்தவே இல்லை. உண்மையிலேயுமே திருநங்கை சமூகத்தில் என் அவங்களுடைய தேவைகள் என்ன, எதனா எதற்காக வந்து அவர்கள் இவ்வளவு ஒரு இழிவு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள், இவ்வளவு இப்படி ஒரு இழிவான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஊடகங்கள் வந்து வெகு சில ஊடகங்கள் மட்டுமே தான் வெளிப்படுத்துகிறதே தவிர மெஜாரிட்டியான எந்த ஊடகமும் வெளிப்படுத்துவதில்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் வந்து அழகி போட்டி கலை நிகழ்ச்சிகள் வச்சு நடத்தி அழகி போட்டி நடத்துகிறாங்க அப்படின்னா அங்கே அந்த சம்பவம் வந்து மறுநாள் காலையில் வந்து எல்லா பத்திரிகையிலையும் கிட்டத்தட்ட வார பத்திரிகையில் கூட ஒரு பக்கத்துக்கு அந்த கவரேஜ் போடுறாங்க. ஒரு திருநங்கை வந்து அழகா ஜுவல்ஸு ஒரு நான் மா மாடர்னாக வந்து நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க, சாரியை கட்டியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு விசித்திரமான ஒரு பிறவியாகத்தான் அவர்களை வந்து ச காமிக்கிறாங்களே தவிர இதே திருநங்கைகள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிறார்கள், கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வேண்டும் அதற்காக போராடுகிறார்கள். திருநங்கைகளுடைய இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கான மசோதா ஒன்று வந்து த மத்திய அரசு தாக்கல் பண்ணது. அந்த த மசோதாவில் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குது. திருநங்கை சமூகத்தை அழிப்பதற்கான விஷயங்கள் எல்லாம் அந்த மசோதாவில் இருக்குது. அந்த மசோதாவுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் திருநங்கைகள் சேர்ந்து வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஆனால் அந்த விஷயம் எந்த செய்தித்தாள்லையாவது நம்ம படிச்சிருக்கிறோமா? அப்போ இங்கேயுமே வந்து உரிமை சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து திருநங்கைகள் குரல் எழுப்பும்போது அவர்களை அவர்களுடைய உரிமைகளை மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஊடகம் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் இதே ஒரு கலை நிகழ்ச்சியோ ஒரு நடனமோ ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணும் பொழுது, அதான் குறிப்பாக இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஆணாதிக்கம் நிறைந்த சமூகத்தில் ஃபெமினியன் அப்படிங்கிற வார்த்தை யார் யார்கிட்டலாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே ஒடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஒடுக்க அந்த விஷயத்துலையுமே வந்து திருநங்கைகளுடைய ஒடுக்குதல் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது.
நிறைய திருநங்கைகள் குறிப்பாக எத எதனால் நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஊடகம் வந்து திருநங்கைகள் திருநங்கைகளுடைய வாழ்க்கை முறை மோஸ்ட்லி இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதுக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாமே தவிர இப்போ இருக்கிற, ஏன்னா நான் வந்து இந்தியாவின் முதல் திருநங்கையாக பொறியியல் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிற பொறியியல் கல்லூரி மாணவி அப்படிங்கிறப்போ எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து ஈஸியாக ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். யாருமே வந்து இங்கே எனக்கு தெரிஞ்சு இங்கேயுமே இந்த காட்சி தொடர்பியல் துறையிலையுமே ஒரு திருநங்கை படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்போ இந்த அளவுக்கு ஒரு சமமான சமத்துவமான ஒரு விஷயத்தை மாணவர்கள் மத்தியில் இருக்கிறப்போ சமூகம் இவங்களுக்கு என்ன செய்ய என்ன செய்யணும் அப்படிங்கிறது வேற எதுவுமே அவங்க கேட்கவே இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு திருநங்கை தவறு செய்தால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து குறை சொல்வது வந்து எந்த விதத்துல நியாயமா இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய ஒரு கேள்வி. பார்த்தீங்கன்னா கடந்த கடந்த வருடம் பொன்னேரியில வந்து ஒரு ஒரு முதியவர் வந்து ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்து இறந்துட்டாரு. அதுக்கு காரணம் வந்து திருநங்கைகள் தான். திருநங்கைகள் தான் சூழ்ந்து அவங்கள வந்து கிண்ட கிண்டல் பண்ணி அடித்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வருது. மறுநாள் அது பத்திரிகையில் வரும் பொழுது திருநங்கைகள் முத முதியவரை கொலை செய்தனர் அப்படின்னு தான் போட்டாங்க. அப்போ திருநங்கைகள் அப்படிங்கிற ப இந்த மாதிரி ஒரு ஹெட்டிங் போடும் பொழுது இது வந்து ஒட்டுமொத்த பாலினத்தையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சமூகத்தில் இருந்து ஓ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருக்கிற நிலைமையில ஒரு தவறான ஒரு சித்தரிப்பை நம்ம கொண்டு போகும்போது சாமானியர்கள் எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, திருநங்கைகள்னால இப்படித்தான். நல்லா நீங்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஊடகங்கள், இந்த அச்சு ஊடகங்கள்லாம் வந்து திருநங்கைகளோட ஃபோட்டோஸ்லாம் போடுவாங்க இல்லையா? அந்த ஃபோட்டோஸ்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மேன்லியாக திருநங்கைன்னா இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு வரைமுறை அவங்களாவே வரையறுத்து வச்சிருக்கிறாங்க இல்லையா? அந்த மேன்லி கேரக்டர்ல எந்த திருநங்கை இருக்கிறாங்களோ அவங்களோட ஃபோட்டோஸ் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து அந்த ஃபோட்டோஸ் தான் போடுவாங்க. எத்தனையோ திருநங்கைகள் நிறைய வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சு ஒரு பெண் போல தோற்றத்துல இருக்கதா செய்கிறாங்க. ஆனால் திருநங்கைகள்னால இப்படித்தான் அவங்களோட ஆக்டிவிட்டி இப்படி தான் இருக்கும், அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களுடைய செய்கைகள், அவங்களுடைய கோபம், ஏதோ ஒரு விஷயத்த சொன்னாலுமே அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க அப்படின்னு இவங்களாவே எப்படி வந்து நம்ம கிருபா தோழர் வந்து சொன்னாங்க இல்லையா, பெண்கள் வந்து ஒரு விஷய கேரக்டரை வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு எதிர்த்து கேள்வி கேட்கும்போது, அதே மாதிரி தான் திருநங்கைகளோட ஒரு விஷயத்துல திருநங்கைகள் இப்படித்தான் அப்படிங்கிற கேரக்டரை அவங்களாவே அனலைஸ் பண்ணிடுறாங்க. திருநங்கைகள்னாலே பாலியல் தொழில் தான் பண்ணுவாங்க, பிச்சை தான் எடுப்பாங்க, இப்படி தான் நடந்துப்பாங்க, இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆனால் திருநங்கைகளையுமே வந்து நிறைய பேர் இன்றைக்கு இருக்கிற இதில் வந்து நிறைய பேர் வந்து சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய இந்தியாவிலே வந்து மாற்றுப்பாலின சமூகத்திற்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு தீர்ப்பாக தான் அது இருந்தது. ஆனால் அந்த தீர்ப்புலையுமே வந்து மூன்றாம் பாலின தீர்ப்பு அப்படின்னு தான் அதை சொன்னாங்களே தவிர மாற்றுப்பாலினத்தோர் தீர்ப்பு அப்படின்னு சொல்லலை. நீங்கள் அந்த தீர்ப்பில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கான ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு தான் சொன்னாங்க, மாற்றுப்பாலினத்தோருக்கான தீர்ப்பு. ஆனால் அதை இன்றைக்கு வரைக்கும் எல்லா ஊடகங்களையும் மூன்றாம் பாலினம் மூன்றாம் பாலினம் மூன்றாம் பாலினம்ங்கிறாங்க. அப்போ முதல் பாலினம் யார், இரண்டாம் பாலினம் யார்? ஸோ ஒவ் இந்த மாதிரி தான் வந்து த மாற்றுப்பாலின சமூகத்தை வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒதுக்குற ஒரு நிலை வந்து குறிப்பாக ஊடகத்திலையுமே வந்து அவங்களுக்கான உரிமைகளுக்கான குரலை எழுப்பும்போது அவங்களுடைய குரலுக்கு வந்து வலு சேர்க்கிறதுக்கு ஆள் இல்லாமல் முடங்கியே இருக்கிறார்கள். ஆனால் அதே இது வந்து கலை நிகழ்ச்சி சார்ந்து இருக்கும் பொழுது அதற்கான இம்பார்ட்டன்ட் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. அதை அதை தாண்டி மாற்று பாலினத்தோர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வெறுமனையாக நாம் இன்றைக்கு இருக்கிற திருநங்கைகளை மட்டுமே தான் பேசிக்கிட்டு இருக்கிறோமே தவிர திருநம்பிகள் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிறாங்க. டிரான்ஸ்மென், அதாவது பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய ஆணாக மாறுபவர்கள், அவங்கள வந்து திருநம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெண்களே வந்து எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுறாங்க, எந்த அளவுக்கு இந்த சமூகத்துல வந்து வலியும் வேதனையும் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத தோழர் க கிருபா வந்து ரொம்ப அழகா தெளிவா சொன்னாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல ஒரு பெண் தன்னை ஒரு ஆணாக இந்த சமுதாயத்துக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது அந்த திருநம்பியோடைய வாழ்க்கை எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமா வந்து யாருமே வெளியில வர முடியாத அளவுக்கு கொலை செய்து கூட கொன்றிருந்தாங்க. ஆனா அந்த விஷயங்கள் யாராவது இன்றைக்கு வெளியில வந்து பதிவிடுறாங்களா? கிடையாது. அப்போ திருநங்கைகள் மாற்றுப்பாலினத்தோர் அப்படிங்கிற விஷயத்துல வெறுமனையா திருநங்கைகள் மட்டும் இல்லை, திருநங்கைகளும் திருநம்பிகளும் சேர்த்து தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்களுக்காக நம்ம நிச்சயமா குரல் கொடுக்கணும். ஏன்னா எதிர்கால சந்ததியினர் நீங்க தான். இனிமேல் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. நிச்சயமா திருநங்கைகள் மாற்றுப்பாலினத்திற்கான போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கான உரிமைகளை இன்னைக்கு அவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த உரிமைகளுக்காக வலு சேர்ப்பதற்கு நீங்கள் நாளைய தூண்களாக இருப்பீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.